Hi friends, welcome back to our channel Dhanya's world. So இன்றைக்கி நான் வந்து வீட்லேயே பன்னீர் செஞ்சுருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 1 லிட்ரு பால் இவ்வளோ தான். இது வந்து நல்லா ஒரு ஒயிட் காட்டன் கிளாத்தில் கூட போடலாம். என்கிட்ட அது எதுவும் இல்லை, அதனால் இதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது புதுசு தான், சும்மா தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதை யூஸ் பண்ணுமே பண்ணியாச்சு. நம்ம பன்னீர் ரெடி. அந்த கொட்டையெல்லாம் சரியாக எடுக்கலை போல், அதனால் கொட்டை கொட்டையாக இருக்குது. ஸோ பார்த்தீங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் வாங்குற மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் செய்வேன். இன்றைக்கி நான் ஒரு 1 லிட்டர் பால் வச்சு செஞ்சேன். சரி சும்மா செய்வேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து இப்போ இதில் ஒரு 2 பீஸ் மட்டும் தான் எடுத்துக்க போகிறேன். இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நான் இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி தோசைக்கல்லில் போட்டு சாப்பிட போகிறேன். பாருங்கள் எப்படி கடையில் இருக்க பன்னீர் மாதிரியே இருக்கா? இருக்கணும், ஏன்னா நான் செஞ்சது அப்படி தான். இது வந்து உங்களுக்கு நல்லா ஷேப்பாக வேணும்னா கரெக்டாக நீங்கள் அந்த வடிகட்டிட்டு வைக்கும் போது எப்படி வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அழகாக வரும். நான் வந்து மொத்தமாக அப்படியே பண்ணதுனால அப்படி இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நான் ஜஸ்ட்டு சிம்பிளாக ஒரு 2-3 மசாலா மட்டும் தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், கொஞ்சமாக கொத்தமல்லி தூள். கொத்தமல்லி தூள் வந்து ஆப்ஷனல் தான், பட் எனக்கு பிடிக்காதனால நான் வந்து அதை எடுத்திருக்கேன். இப்போ இதை நாளையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா கூட செய்யலாம், கொஞ்சம் நிறையா செஞ்சால். ஸோ ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு பால் வந்து தம்பிக்கு வாங்குறதுனால சப்போஸ் மீதி ஆச்சுன்னா நான் கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டியில் கூட இந்த மாதிரி அப்பப்போ செஞ்சுட்டு தோசைக்கல் மேலே போட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவேன். உங்க என்ன மாதிரி யாரும் இந்த மசாலாவில் அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு அதை கலந்துட்டு கூட பண்ணிக்கலாம், இல்லை எப்படினாலும் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை அது அதில் இறங்குனா போதும். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வச்சோம்னா நல்லா இறங்கிடும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு இதை பொரிச்சுக்கலாம். கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதை நம்ம பன்னீரை வச்சுக்கலாம். பன்னீர் லவ்வர்ஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ வந்து இது மேலே அப்படியே லைட்டாக ஆயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆயில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த பன்னீர் குக் ஆகிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு ஸ்லோவாக இதை வந்து குக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வந்து குக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். கையிலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். லைட்டாக சுடுவும், பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கையில் கேமரா வச்சுட்டு இன்னொரு கையில் எடுக்கிறதுனால எனக்கு அப்படியே நான் வந்து எடுத்துட்டேன் டக்குன்னு. ஸோ இப்போ எல்லா பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். அந்த பன்னீர் குக் ஆகும்போது வர ஸ்மெல்லு வேறு லெவலில் இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே இருந்த வரைக்கும் அந்த பன்னீர் சாப்பிட்டதில்ல. எனக்கு அந்த பால் ஸ்மெல்லு இருக்கிறதுனால எனக்கு பிடிக்காது. நான் பெங்களூரில் இருக்கும்போது அவர் வந்து ஆஃபீஸ்லேருந்து சாண்ட்விச் எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லை வரும்போது எனக்கு சாண்ட்விச் வாங்கிட்டு வருவாங்க. அதில் எனக்கு அப்போலேருந்து எனக்கு இந்த பன்னீர் வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் இருக்க ஏரியாவில் இது அவ்வளோவா இல்லை. பெங்களூரில் இருக்கும்போது நல்லா கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இதுவாக மாறிடுச்சு. நல்லா ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டேன். பன்னீர் குக் ஆகிறது ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காது, சீக்கிரமாகவே குக் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி, பன்னீர் ரெடி. பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக நம்ம பன்னீர் ஃப்ரை ரெடி. பன்னீர் எப்படி செஞ்சாலுமே சூப்பராக தான் இருக்கும். நம்ம சாண்ட்விட்ஜில் எது பண்ணாலும் சரி, பட்டர் மசாலா அந்த மாதிரி பண்ணாலும், இல்லை 65 மாதிரி கூட பண்ணலாம். பட் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ இதை வந்து அவருக்கு கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடாக இருக்கும்.
வாசனை செம்மையாக இருக்கே. நல்லா மொறு மொறுன்னு நல்லா இதாக இருக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது.
ஆக்சுவலாக அவருக்கு வந்து பன்னீர் அவ்வளோ பிடிக்காது. பட் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுனால நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
செம்மையாக இருக்குது.
ஜெஷ்வந்த் கொஞ்சமாக கொடுங்க காரம்.
இப்போ வந்து ஜெஸ்வந்த் சாப்பிட வரோம்.
ஜெஷ்வந்த் இங்கே பாரு. காரம் நல்லா இருக்கா? இங்கே பாருனா ஃபோனுக்குள்ளே வந்து பார்க்குறான். ஓகே, thank you. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.